அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது குறள். மனிதன் செல்வமும் மதிப்பும் அதிகாரமும் அகங்காரமும் கூடிவிட்டால் மனிதனாக வாழ்வதே கஷ்டம். அவன் எவ்வாறு தெய்வமாக முடியும் என்ற கேள்வி எங்கள் மனதிலே எழுகின்றது. அவ்வாறு ஒரு மிருகத்தன்மையாக வாழ்ந்த ஒரு மனிதன் எல்லாவற்றையும் இழந்த பின்னர் இறைவனிடம் சென்று பாடல் வடிவிலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். அது என்ன என்ன பாடல் என்பதை இறுதியில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முதல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் பக்கத்தில் உள்ள ஆல் என்ற பட்டனையும் அமர்த்திவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். வாருங்கள், காணொளிக்குள்ளே செல்லலாம். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக பல நூல்கள் எங்கள் இந்து சமயத்தில், அதாவது தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு. ஏனென்றால் உயிரை விட மனிதர்கள் ஒழுக்கமாக வாழ வேண்டும். ஒழுக்கம் இருந்தால்தான் உயர்வடைய முடியும் என்பது அவருடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஆனால் பணமும் அதிகாரமும் எங்களிடம் வந்த பிறகு எங்களிடம் ஆணவம் வந்து குடிகொண்டு விடுகின்றது. அந்த ஆணவம்தான் எங்களுக்கு அழிவை கொண்டு வரும் என்பதை ஆரம்பத்தில் ஒருவரும் நினைப்பதுமில்லை, மதிப்பதுமில்லை. அவ்வாறு யாராவது எடுத்து கூறினாலும் எடுத்து உரைத்தாலும் கூட அவர்களை புறம் தள்ளிவிட்டு தன்னுடைய இஷ்டத்துக்கு செயல்படுவார்கள், ஆடுவார்கள். அது உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ஏழைகளை வதைப்பது, அதாவது வாயில்லாதவர்களை வதைப்பது, அவர்களுக்கு தேவையான அல்லது அவர்களுக்கு தேவையானவற்றை இவர்கள் பெற்றுக்கொள்ள முனைவது, அவரை முடிந்த அளவு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வது, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் துரோகம் செய்வது, நம்பிக்கை துரோகம் செய்வது, நண்பர்களை ஏமாற்றுவது, மற்றவர்களது சொத்துக்களை அபகரிப்பது, ஆதிக்கத்தை செலுத்த நினைக்கின்றது, அறிவுறுத்தல்களை பொய் என்று எதிர்ப்பது போன்று பல்வேறு செயல்பாடுகளில் மனிதன் ஈடுபடுவான். எப்போது என்றால் அவனிடம் அதிகாரமும் ஆணவமும் பணமும் வந்த பிறகு. இதற்காகத்தான் கடவுள் எல்லாவற்றையும் அளவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கின்றார் என்பதை உணராமல் தான் நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் சென்று அல்லது பிரபஞ்சத்திடம் சென்று இப்படி நிற்க வேண்டும், அப்படி நிற்க வேண்டும், அவ்வாறு கேட்க வேண்டும், இவ்வாறு கேட்க வேண்டும், கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும், கண்ணை திறந்து கொள்ள வேண்டும் என்று பல வழிகளில் இந்த காணொலியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடவுளிடம் எவ்வாறு கேட்பது, பிரபஞ்சத்திடம் இவ்வாறு கேட்டு எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வது என்று. ஆனால் ஔவையார் ஒரு இடத்தில் சொல்லுகின்றார், செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியும் என்று கேட்கின்றார். அதாவது நாம் செய்த தீவினைகளும் நல்வினையும் தான் எங்களுக்கு விதியாக அமைந்து எங்களுடைய வாழ்க்கையை அமைக்கின்றது. எனவே அந்த விதியை நிர்ணயிப்பது நாம் அதிகாரமும் பணமும் செல்வமும் எல்லாம் எங்களிடம் இருக்கின்ற பொழுது நாம் எவ்வாறு நடந்து கொள்ளுகின்றோம் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் அந்த எங்களுடைய விதி எங்களை நிர்ணயிக்கின்றது, எங்களுடைய விதி தீர்மானிக்கப்படுகின்றது. இதை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய இந்து மதத்திலே உலகத்தில் இருக்கின்ற பல மொழிகளில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் வீரத்துக்கு புறம்பாக, காதலுக்கு புறம்பாக, செல்வத்துக்கு புறம்பாக, வேறு எந்த விடயங்களுக்கும் புறம்பாக ஒழுக்கத்தை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல நூல்கள் இருக்கின்றன. அவை 60க்கு மேற்பட்ட நூல்கள் என்று சொல்லுகின்றார்கள் அறிந்தவர்கள், இது சம்பந்தமாக ஆய்வு செய்தவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதேபோல் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, ஏலாதியும் தமிழ் பண்பும், திருக்குறள், பாமாலை என்று பல நூல்கள் இருக்கின்றன. இவற்றை தேடி படிக்க வேண்டும். படிப்பது மட்டுமல்ல, உங்களுடைய மாணவர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இவற்றை படிக்க வேண்டும், படித்தன்படி ஒழுக வேண்டும் என்ற ஆசையை தூண்டும் வகையிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள், வளர்ந்தவர்கள், பெற்றோர்கள், சகோதரங்கள், உறவினர்கள் இந்த விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அந்த செல்வம் நிறைந்த பின்னர், அகங்காரம் கூடிய பின்னர், தான் தன்னுடைய நடத்தையின் காரணமாக அழிவடைந்த மனிதன் இறைவனிடம் சென்று எவ்வாறு முறையிடுகின்றான் என்பதை இந்த பாடலில் நீங்கள் கேட்கும் பொழுது தெளிவாக புரியும். இதோ அந்த பாடல். நீண்ட மதிச்சுவரும் நெட்ட நெடும் கோபுரமும் சூழ்ந்து மறைந்து நிற்கும் சுத்த ஒளி பொற்சபையே, விளக்குக்கும் விளங்காத விளக்கமில்லா சத்தியமே, வெறும் கல்லாய் வீற்றிருக்கும் வினை கடந்த தத்துவமே. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்த பாவமெல்லாம் தீரும் முன்னே இறக்க வைக்காதே. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்த பாவமெல்லாம் தீரும் முன்னே இறக்க வைக்காதே.
பாவத்துக்கு கூலி தன்னை நிறுத்தி வைக்காதே, பாவத்துக்கு கூலி தன்னை நிறுத்தி வைக்காதே. என்னை போல் பாவிகளை இனியேனும் படைத்து வைக்காதே, என்னை போல் பாவிகளை இனியேனும் படைத்து வைக்காதே. உச்சுமரக்கிளையில் நின்று உயிர் வேரை அறுத்தவன் நான், உச்சுமரக்கிளையில் நின்று உயிர் வேரை அறுத்தவன் நான். பச்சை இளம் கொழுந்தை கிள்ளி பால் நெருப்பில் போட்டவன் நான். பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே. வஞ்சகனின் உடலெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாய் நிறைந்த பொய்யனுக்கு சூலம் வர வேண்டாமோ. வஞ்சகனின் உடலெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாய் நிறைந்த பொய்யனுக்கு சூலம் வர வேண்டாமோ. காலழுகி கையழுகி காடு செல்ல வேண்டாமோ, காலழுகி கையழுகி காடு செல்ல வேண்டாமோ. காதகனை கண்டு மக்கள் காரி துப்ப வேண்டாமோ. நூறு வகை நோய் கொடையா சாகும் வரை அளவிடையா, நூறு வகை நோய் கொடையா சாகும் வரை அளவிடையா. இப்பிறவி முடிவதற்குள் என் கணக்கை முடித்திடையா, என் கணக்கை முடித்திடையா என்று உருக்கமாக இறைவன் முன்னே நின்று பாடுகின்றான். அவ்வாறு பாடும் பொழுது இறைவன் சொல்லுகின்றார், உங்களுக்காக பல வழிகளில் ராமாயணம், பாரதம் என்று பல விடயங்களை மனிதர்கள் வாழ்க்கைக்காக தந்திருந்தும் அவற்றை கவனியாத நடப்பவர்களுடைய வாழ்க்கை இறுதியில் இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு உன்னுடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணம் என்பதை எடுத்துக்கொண்டு இப்படியான மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன் என்று தாழ்மையோடு கூறிக்கொண்டு, என்னுடைய வலைத்தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் லைக் செய்யும்படியும் உங்களுடைய அன்பை தெரிவிக்கும்படியும் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். மீண்டும் இதை போன்ற ஒரு காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.